உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாங்க. என் நண்பனுக்கு உதவி பண்ணதுக்காக என்னை தூக்கி கடல் போடுறீங்க. மறுபடியும் வந்து உங்களை ஒரு வழி பண்ணலாம். என் பேரை நம்ம தீரண்டா. சரியான பசி. இந்த தேங்காயை புடுங்கி நம்ம உடைச்சி சாப்பிடுவோம். அப்பதான் நம்மளுக்கு பசி அடங்கும். நம்மளால பசி தாங்க முடியலடா. எப்பா என்னடா பசி இது, சூப்பரா இருக்குடா தேங்காய். யாரவன் நம்ம தீவுக்குள்ள புதுசா நுழைஞ்சிருக்கான். அப்ரண்டிஸ் எல்லாம் சீக்கிரம் ஸ்பாட்டுக்கு வாங்க, அவனை போய் பிடிச்சிட்டு வாங்க கையோட. இந்த தீவுக்கு நான் தான் ராஜா. நீ யாரை கேட்டு இந்த இளநியை புடுங்க? நீ எதுக்கா இந்த தீவுக்கு என்னுடைய அனுமதி இல்லாம நீ வந்ததே முதல்ல தப்பு. இவனுக்கு தர்மடி கொடுத்து தென்னை மரத்துல தலைவியில கட்டி தொங்க விடுங்க கயிறுல. என்னையடா கயிறுல கட்டி தொங்க விடுறீங்க? என்கிட்ட ஒரு ராக்கெட் இருக்கு, அதை விடுறேன். அதை பார்த்தா என் நண்பர்கள் வந்து நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு வந்து என்னை காப்பாத்துவாங்க. இந்த ராக்கெட்டை பார்த்தா நம்ம நண்பன் எங்கேயோ ஆபத்துல இருக்கான் போல. உடனே பண்டாமணி என்னை கூப்பிட்டு போயிட்டு நம்ம நண்பனை காப்பாத்துவோம். அது அங்கதான் தெரிஞ்சு இழிச்சான். இப்படிதான் நேரா போகணும்னு நினைக்கிறேன். பண்டாமண்டியா சீக்கிரம் வேகமா ஓட்டு போலாம். பாவம் நம்ம நண்பன் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். உயிர் கொடுப்பான்னு தோலான்னு சொல்லுவாங்க. சரியான நேரத்துல வந்து என்னை காப்பாத்துனீங்க நண்பேண்டா. நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறதையும் என்னை எவனும் ஒன்றும் பண்ண முடியாதுடா. அடுத்து என்ன நடந்துச்சுன்னு பார்த்து திரும்பி வீடியோ.